தென்னிந்தியாவில் வாழக்கூடியவர்கள் எல்லாம் ஆப்பிரிக்கர்கள் போல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள்லாம் எதுவும் ஒரு 4-5 நாட்களா அதை பத்தி பேசுறதாவே தெரியல சார். என்ன சார் அவர் என்னதான் பேசினாரு, என்னதான் நடந்துட்டு இருக்கு சார்?
குத்துனது நண்பனா இருந்தா செத்தாலும் வெளில சொல்லக்கூடாது, அப்படிதான் இருக்காங்க.
செத்தா கூட சொல்லக்கூடாது.
இதே பாஜகவில் யாராவது ஒருத்தர் பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இதே தான் 4 நாள் விவாதமா நடந்திருக்கும். ஆனா சொன்னது congress தலைவர், அதனால கொடுக்குறாங்க பாருங்க முட்டு மொரட்டு முட்டா இருக்குது. இந்த ஆப்பிரிக்க முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன்.
அப்படியா சார்?
ஏன்னா நாளைக்கே அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா சார் எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்ணோம் சார், அதனால பெயில் கொடுங்கன்னு கேட்கலாம்ல. அப்படிதானே அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டுனுக்கிறாரு. ஸோ congressல இருக்க யாருக்குமே வந்து எப்படி பேசுறதுன்னே தெரியல போல இருக்குது. வாய்க்கு வந்ததை பேச வேண்டியது. நாங்கள் முட்டு குத்துட்டு போனாங்க, என்ன சொன்னாலும் இந்த ஜனங்க முட்டாள்கள் ஏத்துன்னு இருப்பாங்க அப்படின்ற மதமிஞ்சிய நினப்புல இருக்காங்க. Their fair share, we will ensure their fair share education, health care அப்படின்லாம் சொல்லிட்டு பப்ளிக் ஒர்க்ஸ் கான்ட்ராக்ட்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன டெண்டர் விடும்போது அதுல இத்தனை பர்சன்ட் இவங்களுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லுவாங்களா? இப்போ ஹெல்த் கேர் அப்படின்றாங்க. இப்போ ஆஸ்பத்திரிக்கு போனா உங்க பேரு வயசு இதான் கேட்பாங்க, ஜாதி மதமா கேட்கறாங்க. congress வந்து பாஜகவை மதவாதம்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனா மதவாத அரசியலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு அது congress உள்ளிட்ட கட்சிகள் தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஃபேர் ஷேர் ஃபேர் ஷேர்னு என்னன்னு எனக்கு புரியல. பிடபிள்யூடி கான்ட்ராக்ட்ல அவங்களுடைய ரெப்ரஸன்டேஷன் ஃபேர் ஷேர்னு சொன்னாங்கன்னா இதை விட ஒரு மதவாத அரசியல் வேற என்ன இருக்க முடியும்?
Jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில நம்மோட இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் நம்முடைய அருண் சார் அவர்கள். வணக்கம் சார்.
கொய் டாக் பிரபாகர்,
சார் எங்க சார் போயிருந்தீங்க? ஒரு வாரமா சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் உங்களை கேட்டுட்டே இருந்தாங்க.
நான் பேசினதுல இருந்து புரிஞ்சிருக்க வேணாமா? ஆப்பிரிக்கா, அதாவது கொய் டாக் அப்படின்னா குட் டே அப்படின்னு ஆப்பிரிக்கன்ஸ் அந்த லாங்குவேஜ்ல.
அப்படியா சார்? ஓ சார், என்ன நீங்களும் ஆப்பிரிக்கர் ஆக்கிட்டீங்களா?
நாம எல்லாரும் ஆப்பிரிக்கர்கள், அதனால தானே நம்ம இன்னும் பிரேவாவை வச்சுக்கிறோம் சிஎஸ்கேல.
நம்ம எல்லாருமே ஆப்பிரிக்கர் தானே சார்? அப்படியா சார்?
அவர் பிளே பண்றாரா? இல்ல இல்ல, இருந்தாலும் எதுக்கு நம்ம வச்சுக்கிறோம்?
இல்லை.
அந்த ஒரு கனெக்ட் அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
அப்படியா?
தொப்புள் கொடி உறவு. இனிமே தொப்புள் கொடி உறவுன்னா நீ இலங்கைக்கு சொல்லக்கூடாது, நேரா ஆப்பிரிக்காவுக்கு போயிடணும்.
ஆப்பிரிக்காக்கு தான் சார். அதுவும் தென்னிந்தியாவில் வாழ்றவங்க எல்லாரும் ஆப்பிரிக்கர் தான்.
நம்ம எல்லாருமே அங்கதான். அதனால நான் கூட வந்து இந்த ஆப்பிரிக்க முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன்.
அப்படியா சார்?
ஏன்னா நாளைக்கே அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா சார் எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்ணோம் சார், அதனால பெயில் கொடுங்கன்னு கேட்கலாம்ல. அப்படிதானே அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டுனுக்கிறாரு. ஸோ அதனால அரசியல்ல இருந்தா இந்த மாதிரி சில அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது பிரபாகர். அதுக்காகவாவது ஒரு கட்சி அட்லீஸ்ட் ரெஜிஸ்டர் பண்றோமோ இல்லையோ லெட்டர் பேடு முதல்ல போட்டுடணும்.
ஓகே, நம்ம இந்த ஆப்பிரிக்கா மேட்டருக்கு போறதுக்குள்ள நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால்னு சொன்னதுனால இப்போதான் அவருக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பெயில் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. மம்தா பானர்ஜி வந்து அவர் வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி பெயில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி சார் பாக்குறீங்க இதை?
இது நிறைய கேள்விகளை எழுப்பியுள்ளது. நிறைய பேர் இதை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவருடைய வழக்கு வந்து பெயில் கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. இந்த அரெஸ்ட் பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் இது பண்ணியிருக்காரு, பெயில் கேட்கல. இது இடி தரப்புலையும் கிளீனாக சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து தேர்தல் நேரத்தில் பெயில் அப்படின்றதுக்கு எந்த விதமான ப்ரொவிஷனும் கிடையாது. அப்படி பார்க்க போனால் அதே கேள்வி நாளைக்கு ஹேமந்த் சோரன் அவர்கள் கேட்பார்ல, அவரும் முதலமைச்சர், இவரும் சிஎம் அவரும் சிஎம், அங்கேயும் எலெக்ஷன் நடக்குது இங்கேயும் எலெக்ஷன் நடக்குது. அதே மாதிரி இவர் வந்து பக்கத்து ஸ்டேட்லலாம் கூட பிரச்சாரம் பண்ண போவார் கூட்டணி கட்சிகளுக்காக, ஒடிஷால போவாங்க, இவங்க சார்பில் யாராவது நிற்பாங்க. அப்போ எனக்கும் வந்து இதை பெயில் கொடுங்க அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? ஸோ நாளைக்கு அப்போ மனிஷ் சிசோடியா அவர் கூட கேட்கலாம், எலெக்ஷன் நடக்குது, என்ன சிஎம்க்கு மட்டும்தான் இந்த ப்ரொவிஷனா? அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு, அவர் உள்ள போன உடனே ராஜினாமா பண்ணாரு. ஆனால் சத்யேந்திர ஜெயின் வந்து 8 மாதம் கழிச்சு தான் ராஜினாமா பண்ணாரு. இருந்தாலும் he continues to be எம்எல்ஏன்னு நினைக்கிறேன். அப்போ கேட்கலாம் இல்லையா, தேர்தலில் பிரச்சாரம் பண்ணணும் அதனால கொடுங்க அப்படின்னு. ஸோ அந்த தீர்ப்பின் முழுவேங்கிற பார்க்கணும். பட் நிறைய பேர் இந்த கேள்வி தான் கேட்டிருக்காங்க. இடி தரப்புல இதுதான் அவங்க வைத்த முதல் ஆர்குமெண்ட்டு.
ஓகே
இந்த எலெக்ஷனுக்காக வந்து பெயில் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது, அது மாதிரி ப்ரொவிஷனே கிடையாது அப்படின்னு. சரி, ரைட்டு, அது நீதிபதிகள் தீர்ப்பு, அதை நம்ம என்ன சொல்றது. பட் இதை வந்து நாளைக்கு ஒரு பிரசிடெண்ட்டாக எடுத்துட்டு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. அது அந்தந்த வழக்கின் தன்மையை பொறுத்து தான் பார்க்கணும் நம்ம.
ஓகே சார், சரிங்க sir. Back to Sam Pitroda. Congress சார்பில் காங்கிரஸுக்கு ரொம்ப ஒரு ஆலோசகராக, ஒரு முக்கியமான நபராக வெளிநாடு வாழ் தமிழர்கள் இருக்கக்கூடிய அந்த தலைவராக இருக்கிறார் காங்கிரஸ்ல. அவருடைய கருத்து தான் இது, தென்னிந்தியாவில் வாழக்கூடியவர்கள் எல்லாம் ஆப்பிரிக்கர்கள் போல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள்லாம் எதுவும் ஒரு 4-5 நாட்களா அதை பத்தி பேசுறதாவே தெரியல சார். என்ன சார் அவர் என்னதான் பேசினாரு, என்னதான் நடந்துட்டு இருக்கு சார்?
சசிகுமார் தெரியுமா? டைரக்டர், நடிகர். இது ஒரு படத்தில் ஒரு டைலாக் வரும், குத்துனது நண்பனா இருந்தா செத்தாலும் வெளில சொல்லக்கூடாதுன்னு.
செத்தா கூட சொல்லக்கூடாது.
அப்படிதான் இருக்காங்க. இதே பாஜகவில் யாராவது ஒருத்தர் பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இதே தான் 4 நாள் விவாதமாக நடந்திருக்கும். ஆனால் சொன்னது congress தலைவர், அதனால கொடுக்குறாங்க பாருங்க, முட்டு மொரட்டு முட்டா இருக்குது. இது எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு புரியல. இப்போ அது என்ன படம், ரஜினி அங்கவை சங்கவை, சிவாஜி.
அங்கவை சங்கம் சிவாஜி சார்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ரெண்டு பெண்களும் வந்து கருப்பாக காட்டப்பட்டிருப்பார்கள். அது ஒண்ணு விவேக் ஏதோ ஒரு கமெண்ட் அடிப்பாங்க, பொங்கவையோ ஏதோ சம்திங் ஏதோ ஒன்று சொல்லுவாருங்க.
ஓவரா பொங்க வச்சுட்டாங்க போல இருக்கு அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுப்பாரு.
ஆமா. ஸோ அப்பவே வந்து அதுக்கு பெரிய விமர்சனம் எழுந்தது, இந்த மாதிரி வந்து பாடி ஷேமிங் பண்ணக்கூடாதுன்னு. பாடி ஷேமிங் அப்படின்றது இப்போதான் பெருசாக பேசப்படுகின்றது. பட் அன்னைக்கு என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து உருவத்தை வச்சு கிண்டல் பண்றது தப்பு அப்படின்னு. அப்படி இருக்கச்சே இதுல நான் அந்த உருவ கேலி அப்படின்றத மட்டும் பார்க்கல பிரபாகர். அப்போ இந்தியால இந்தியன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லையா? இந்தியன்னா எப்படி இருப்பாங்க எனக்கு சொல்லுங்க. அது இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு சாம்பிட்டோட பேச்சு. இப்போ ஏற்கனவே சைனா வந்து அருணாச்சல் பிரதேஷ் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு இருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த நார்த் ஈஸ்ட்லேருந்து வந்த நம்ம சகோதர சகோதரிகள் அவங்களெல்லாம் வந்து டெல்லியிலன்னு நினைக்கிறேன், சில இடங்கள்ல வந்து அவங்கள சீனாக்காரங்க அப்படின்னு ஏதோ சொல்ல போயிட்டு பெரிய இஷ்யூ ஆச்சு, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு. அகைன் இதே விவேக் அவர்கள் தான் இங்கே நம்ம ஒரு தொலைக்காட்சியில வந்து நார்த் ஈஸ்ட்லேருந்து வந்த ஒரு சகோதரி அவ்வளோ அருமையா தமிழ் பேசி கேம்பேர் பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அவங்க ஒரு திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ஏதோ சீனாக்காரி அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லுவாரு. அதெல்லாம் தப்புங்க. அவங்க வந்து நமது நாட்டை சேர்ந்தவர்கள். நீங்க வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கச்சே எல்லா அது பாருங்க, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் இங்க இருக்கும், துணை கண்டம்னு பெருசா சொல்லிக்கிறோம்ல. அப்போ அதை விட்டுட்டு எங்களை மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படிதானே சொல்லணும். எப்படி இருக்குன்னா, டான் பிராட்மேன் தெரியுமா கிரிக்கெட்ல?
S.
Okay, Sachin Tendulkar. Don Bradman மாதிரி சச்சின் விளையாடுறாருன்னு சொன்னா ஓகே, சச்சின் மாதிரி டான் பிராட்மேன் விளையாடினாருன்னு எவனா சொல்லுவானா? இப்ப யார் முதல்ல வந்தாங்க? நம்ம தானே வந்து முன் தோன்றிய மூத்த குடி. அப்ப நம்மள மாதிரி அவங்க இருக்காங்க அப்படி சொல்லணுமா? பாரத தேசம் அப்படின்றது பல்லாயிரம் வருட பாரம்பரியம் இருக்கிற தேசம். இன்னைக்கு இருக்கிற அந்த ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள்லாம் வந்து அவர்கள் நாடோடிகளாக திரிந்து கொண்டிருந்த காலத்திலேயே நம்ம வந்து நாகரிகத்திலையும் கலாச்சாரத்திலையும் முன்னேறி இருந்தோம் நம்ம. அப்போ இவங்கள மாதிரி யூரோப்பியர்கள் இருக்காங்க, அரபிகள் இருக்காங்க அப்படி சொல்லணும். அதை விட்டுப்புட்டு வடக்குல இருக்கவங்கலாம் வெள்ளைக்காரங்க மாதிரி இருக்காங்க, இங்க இருக்கவங்கலாம் சீனாக்காரங்க மாதிரி இருக்காங்க, இங்க இருக்கவங்கலாம் ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி இருக்காங்க, அவங்க இருக்கவங்க அரபி மாதிரி இருக்காங்க அப்படின்னா அப்ப இந்தியாவில இந்தியனே இல்லைன்னு அர்த்தம். அது சரி, வெள்ளைக்காரனால ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, அது ஒரு வெளிநாட்டுல பிறந்த ஒரு வெள்ளைக்காரரை வந்து தலைவியா வச்சிருந்த ஒரு கட்சி, அவங்க கிட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க?
அவரும் வெளிநாட்டிலேயே இருக்கார்.
ஆமா, அங்கேயே போய் செட்டில் ஆயிட்டாரு அவரு.
அதனால
அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்கால போய் செட்டில் ஆனவங்கெல்லாம் இங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓ என்ன ஒரே வெயில், என்ன ஒரே டஸ்ட், டேய் இதே புழுதியில தான் புரண்டு கறந்து பட்சி வேலை வாங்கி போன நீ அப்படின்றது அவனுக்கு தெரியாது. வந்தவன ஐயா எங்க பார்த்தாலும் ஒரே டஸ்ட். அமெரிக்கால எவ்வளவு குப்பை இருக்குது, அங்க எவ்வளவு வந்து தெருவுல எவ்வளோ அசிங்கமா இருக்குது, தெருவோரம் வசிக்கின்றவர்கள் எத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கில் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் இப்ப நமக்கு எல்லாம் தெரியுது. ஆனா அதெல்லாம் அவங்க காமிச்சிக்க மாட்டானுங்க. என்ன உங்க ஊர் எப்போ வந்தாலும் வெயிலா இருக்குது, அது என்ன பண்ண முடியும், இங்க தானே பிறந்து வளர்ந்த நீ, இதெல்லாம் மறந்துடுவானுங்க. ஸோ அந்த மாதிரி அங்க போன உடனே அவங்களும் வெள்ளைக்காரங்கோ அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அதனாலதான் நம்மளை பார்த்தா இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாரும் பொங்கி எழுந்திருக்க வேணாம். இது உருவகேலின்றது விடு. ஏன்னா இந்தியால அப்ப இந்தியனே இல்லையா? இங்க பாதி பேர் ஆப்பிரிக்கன், அந்த பக்கம் சீனா, அந்த பக்கம் வெள்ளைக்காரன், இந்த பக்கம் அரபி, அப்ப இந்தியனே கிடையாது.
ஒரு கட்டத்துல இதை உருவக்கேலிங்கிறதையும் தாண்டி ஒரு நிற வெறி குறித்தான பேச்சுன்னு கூட நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இப்போ இதுவே அங்க நடந்தா அதை குறித்து பேசுறாங்க. இங்க இருந்து அதை குரல் கொடுக்க ஒரு தலைவர் கூட யாருமே இல்லையே சார்.
குத்துனது நண்பன் எப்படி சொல்ல முடியும்? இங்க யாருமே வந்து நமது இந்தியன் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டிக்காகவோ இல்லை அட்லீஸ்ட் தமிழர்கள் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டிக்காகவோ கூட போராடுறது கிடையாது. யார் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, இதை வச்சுதான் வந்து எதிர்ப்பா ஆதரவா அப்படின்றது. சொன்ன விஷயம் என்னன்றதை யாரும் பார்க்கறது கிடையாது. அதனாலதான் யார் வந்து நேர்மையா இருக்காங்க சொல்லுங்க. எந்த கருத்து யார் சொன்னாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொன்னாரு. இதை பஸ்ல எழுதி போட்டதோடு சரி, அதுக்கு அர்த்தம் என்னன்னு கூட தெரியாது. இதையே திருப்பி சொல்ல சொன்னா எத்தனை பேருக்கு வாயில வரும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
எக்ஸப்ட் அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன் தமிழகத்திலிருந்து இதுக்கு ட்விட்டர் பதிவு மூலமா ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க, பாஜகல இருந்து மட்டும். மற்ற கட்சிகள் கூட யாரும் இதுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி நண்பர்கள் அப்படின்னாலும் Congress ஓடு தொடர்பில் இல்லாதவங்க கூட யாரும் இதுக்கு பெருசா இது குறித்தான பேசுபொருளை கொண்டு வரலையே சார். ஏன்?
ஏங்க என்னத்தை சொல்றது, அதாவது இதை எதிர்க்க கூட வேணாம், அட்லீஸ்ட் முட்டு கொடுக்காமையாவது இருந்திருக்கலாம், கண்டுக்காம போயிருந்திருக்கலாம். அது எவரோ சொன்னாருங்க, அது அவங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க அப்படின்றதோட போயிருந்திருக்கலாம். ஆனா முட்டு கொடுத்து நிற்கிறாங்களே இங்க, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க? ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழர்கள் அப்படின்ற அடையாளமோ இல்லை இந்தியர்கள்ன்ற அடையாளமோ இதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லைங்க, எங்களுக்கு பதவி வேணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து நம்ம ஜால்ரா அடிச்சுன்னு இருக்கணும், அது பாஜகவுக்கு எதிர்கட்சியா பாஜகவுக்கு எதிர்த்து பேசின்னு இருக்கணும். மற்றபடி இந்த புள்ளிக்கூண்டலில் இருக்க கட்சிகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கணும். அப்படிதான் இங்கே நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் இங்கே ஃபாலோ பண்ணி ஜனங்க அதை புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம்.
தென்னிந்தியாவை பொறுத்தவரை இந்த நிலைமை இருக்கு சார். நம்மள இப்படி சொல்லியிருக்காரு, இன்னும் நார்த் சைட்ல இருக்கிறவங்களாம் ஒவ்வொரு விதமாக சொல்லியிருக்கிறார். அவர் என்னெல்லாம் சொன்னாரு? அங்க இதற்கு எதிர்ப்பு குரல் எப்படி இருக்கு congress மீது?
அதாவதுங்க, அவங்க இருக்கவங்கள வந்து வெள்ளைக்காரங்கன்னு சொல்லிட்டாரு. அதாவது வடக்குல இருக்கவங்கலாம் வெள்ளைக்காரங்க மாதிரி இருக்காங்களாம். ஏ வெள்ளைக்காரங்க வடக்குல இருக்கவங்க மாதிரி இருக்காங்க அப்படி சொல்லணும், அதுதானே சரியா இருந்திருக்கும். அதனால அவங்க வந்து அதை பெருசா எடுத்துக்கல. இதுல இன்னொரு பாயிண்ட் ஒன்று யோசிக்கணும்.
இப்போ தமிழகம், நம்ம தென்பகுதியை எடுத்துக்கோங்க. கேரளாவில் தமிழகத்துலலாம் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு போச்சுங்க. மோடி அவர்கள் இந்த விஷயத்தை வச்சு இங்கே தமிழகத்தில் இருக்க கட்சிகளுக்கு கேள்வி கேட்டிருக்காரு. Congress ஓட நீங்கள் கூட்டணி இல்லை, அவங்க ஒதுக்கி வைப்பீங்களா, இது மாதிரி சொல்லியிருக்காங்களே அப்படின்னு. ஸோ இது அவங்க எலெக்ஷன் இஷ்யூவாக பார்க்கல. எலெக்ஷன் நேரத்தில் கேட்டிருந்தா பார்த்தீங்களா ஓட்டு வாங்குறதுக்காக கேட்குறான்னு சொல்ல, எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இவிஎம்லாம் சீல் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
இங்க எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, முதல் கட்ட தேர்தலே முடிஞ்சு போச்சு.
39 1 40 தொகுதி ப்ளஸ் கேரளாவில் 20 தொகுதி முடிஞ்சு போச்சு. அதனால இனிமே இந்த பிரச்சனையை எழுப்பி அந்த எலக்டோரல் பெனிஃபிட் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ அவர் கேள்வி கேட்டிருக்காரு. ஆனால் இங்கே இருக்கவங்க வாய மூடின்னு இல்லை ஒரு சிலர் முட்டு குத்து நிற்கிறாங்க போது அப்போ இவங்களுக்கு வந்து நம்ம அடையாளங்கள் மீது எந்த விதமான அக்கறையும் கிடையாது. யார் எது வேணா சொல்லிட்டு போனோம், எனக்கு வேண்டியவனா இருந்தால் நான் அப்படியே முட்டு குத்துட்டு இருப்பேன் அப்படின்னு இருக்காங்க. இது நல்லா வெட்ட வெளிச்சமா தெரியுது. சரி, மற்ற இடங்கள்லாம் நார்த் ஈஸ்ட்ல பெரிய எதிர்ப்பு எழுந்திருக்கின்றது. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, டெல்லியில் இது மாதிரி ஒரு இஷ்யூ நடந்தது அப்படின்னு. இதை வந்து அவர்கள் எதிர்க்கிறார்கள். ஏற்கனவே சீனா வந்து அருணாச்சல் பிரதேசம் எங்களுது அப்படின்னு சொந்தம் கொண்டாடின்னு இருக்கிறாங்க. அப்போ போற போக பார்த்தா நாளைக்கு பாருங்களேன், அந்த புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்துருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ சீனா என்ன பண்ணுவான், என்டையர் ஈஸ்டர்ன் பார்ட், ஏங்க அவரே சொல்லிட்டாருங்க, அவங்கெல்லாம் வந்து சீனாக்காரங்க மாதிரி இருக்காங்க, இவங்கெல்லாம் சீனாக்காரங்க, அப்ப இது என்னுடைய இது அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஏதோ ஒப்பந்தம் வேற போட்டு வந்தான்னு சொல்றாங்க ராகுல் காந்தி அவர்கள் சீன கம்யூனிஸ்ட் கட்சியோட.
அப்படியா சார்?
அதான் அது பெருசா இஷ்யூ வந்தது.
எஸ்.
ஆனா இன்னி வரைக்கும் அவர் மறுப்பு தெரிவிக்கவே இல்லையே. போட்டோலாம் கூட ரிலீஸ் பண்ணாங்க பாஜக, இது வரைக்கும் அவர் பதிலே சொல்லலையே. அப்போ அவன் சொல்லுவான், அதை பாருங்க இப்போ ஆட்சியில் இருக்காங்களா அவங்களே சொல்லிக்கிறாங்க இது எங்களுக்கு சொந்தம்னா என்ன பண்ணுவீங்க? இப்படித்தான். அதாவது வெயில் முத்தி போச்சுன்னு சொல்லாமா, அமெரிக்காவில் எப்படி வெயில் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. வழக்கமாக மணிசங்கர் ஐயர் ஒருத்தர் பண்ணுவார், இன்னைக்கு Congress ல நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இவ்வளவு சொல்றீங்களே, அதிர் ரஞ்சன் சௌத்ரி அவரு குறுக்கால பூந்து அதுக்கு முட்டு குத்துக்கிறாரு. ஆமா ஆமா, இந்தியாவில் சில பேர் மங்கோலியன் மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் சில பேர் வந்து அந்த என் அப்படின்ற வார்த்தை, அது அமெரிக்காவிலேயே தடை செய்யப்பட்ட வார்த்தை, அந்த மாதிரி இருக்காங்க, கருப்பா இருக்காங்க. என்னங்க பேச்சு இது? முட்டு கொடுக்கறதுன்னு நினைச்சீங்கன்னா அட்லீஸ்ட் அதை ஒரு சொந்த கருத்துங்க, ராஜினாமா பண்ணிட்டாங்க, அத்தோட போயிருக்கலாம். எதுக்கு நீங்க ஒன்றும் பதவுரை பொழிப்புரையெல்லாம் குத்துக்கின்னு அதை ஒன்றும் பெருசாக்கி நிற்கிறீங்க? ஸோ Congress ல இருக்க யாருக்குமே வந்து எப்படி பேசுறதுன்னே தெரியல போல இருக்குது. வாய்க்கு வந்ததை பேச வேண்டியது, நாங்கள் முட்டு குத்துட்டு போனோம், நாங்கள் என்ன சொன்னாலும் இந்த ஜனங்க முட்டாள்கள் ஏத்துன்னு இருப்பாங்க அப்படின்ற மதமிஞ்சிய நினப்புல இருக்காங்க. ஜூன் 4 தான் அதுக்கு பதில் சொல்லும்.
பல நேரங்கள்ல Congress உம் திமுகவும் தான் வந்து பாஜகவை பிரிவினைவாதம் பேசுகிற கட்சி, மதம் சார்ந்த அரசியல் செய்றாங்க இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த கருத்தை நம்ம பார்க்குறப்ப இப்போ இவர்கள் தான் பிரிவினைவாதம் செய்கிறார்களோ பேசுகிறார்களோ அப்படிங்கிற எண்ணம் தோன்றுது இல்லையா இயல்பாவே?
இந்த கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திருடன் என்ன பண்ணுவானா, ஓடும்போது புடி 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 திருடன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவானா, பின்னாடி ஓடுறவங்க வேற யாரோ போலகுது அப்படின்னு நினைச்சுப்பாங்களாம். அந்த மாதிரி congress வந்து பாஜகவை மதவாதம்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனா மதவாத அரசியலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னா அது congress உள்ளிட்ட கட்சிகள் தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. காலங்காலமா இதைத்தான் பண்ணின்னு இருக்கிறாங்க அவங்க. அன்னைக்கு மன்மோகன் சிங் சொன்னதுன்றது வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காரு, மற்ற நேரங்கள்ல அவங்க வெளிப்படையா சொல்லலை. இதுதான் வித்தியாசம். மதவாத அரசியல் பண்றாங்க அப்படின்னா எந்த விதத்துல பண்றாங்கன்றதை நீங்க சொல்லுங்க. பட் நீங்க பண்றது என்னென்ன அப்படின்றதெல்லாம் நாங்க சொல்றோம். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இப்படின்றத பத்தி நிறைய கட்சிகள் பேசிட்டு வராங்க. ஆந்திரால இதெல்லாம் ட்ரை பண்ணாங்க, அது 4% ஏதோ கொடுத்தாங்க, கோர்ட்டுக்கெல்லாம் போச்சு. இன்னும் சில மாநிலங்களையும் ட்ரை பண்ணாங்க. அந்த இடஒதுக்கீடு எதுல நினைக்கிறீங்க? கல்வி, வேலை வாய்ப்பு, கரெக்டா? பிடபிள்யூடி கான்ட்ராக்ட்ல வந்து இடஒதுக்கீடு யாராவது கொடுப்பாங்களா?
கொடுத்துருக்காங்களா?
தேர்தல் வாக்குறுதி எடுத்து பாருங்க. Their fair share, we will ensure their fair share education, health care அப்படின்லாம் சொல்லிட்டு பப்ளிக் ஒர்க்ஸ் கான்ட்ராக்ட்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன டெண்டர் விடும்போது அதுல இத்தனை பர்சன்ட் இவங்களுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லுவாங்களா? இப்போ ஹெல்த் கேர் அப்படின்றாங்களே, இப்போ ஆஸ்பத்திரிக்கு போனா உங்க பேரு வயசு இதான் கேட்பாங்க, ஜாதி மதமா கேட்குறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போனால் எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட்டு, பிரைவேட் ஆஸ்பத்திரியில் போனால் காசு இருந்தால் ட்ரீட்மெண்ட், சில இடத்துல ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இன்னென்ன ஜாதி இன்னென்ன மதத்துக்கு தான் ட்ரீட்மெண்ட்னு ஏதாவது சொல்கிறாங்களா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை ப்ரைவேட் ஆஃபீஸ்லையா? அப்புறம் என்ன their fair share in health care அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்புறம் ஃபேர் ஷேர் இன் எஜுகேஷன் அப்படின்னா +2 வரைக்கும் இடஒதுக்கீடு கிடையாதுங்க, ரைட்டா? எல்லாரும் வந்து படிக்கலாம், யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. அப்புறம் என்ன ஃபேர் ஷேர், ஃபேர் ஷேர்னு என்னன்னு எனக்கு புரியல. பிடபிள்யூடி கான்ட்ராக்ட்ல அவங்களுடைய ரெப்ரஸன்டேஷன் ஃபேர் ஷேர்னு சொன்னாங்கன்னா இதை விட ஒரு மதவாத அரசியல் வேற என்ன இருக்க முடியும்? நான் ஒன்றும் மௌத்து பிடித்ததோ மேங்க பிடித்ததோன்னு சொல்ல, நீங்க congress தேர்தல் வாக்குறுதி எடுத்து பாருங்க, வீணா போட்டுக்கிறாங்க.
ஒருவேளை வந்து ஏதாவது அதுல பிரச்சனைகள் இருக்கோ, அந்த மாதிரி கான்ட்ராக்ட் ஒதுக்கப்படுறதுல இல்லை இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருக்கிறனால அப்படி சொல்றாங்க.
இல்லை, யோசிச்சு பாருங்க, மத அடிப்படையில ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு நாங்க வந்து கான்ட்ராக்ட்ல ஃபேர் ரெப்ரஸன்டேஷன் கொடுப்போம்னா என்ன பண்ணுவீங்க நீங்க சொல்லுங்க? இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒரு 100 கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க, இதுல வந்து இந்த சமுதாயத்தை இந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்குமே கான்ட்ராக்ட் கொடுக்கலைங்க, அதனால வந்து ஒரு 10 கான்ட்ராக்ட் அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போட முடியுமா? டெண்டர் என்னங்க? ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா யார் லோயஸ்ட் கோட் பண்றாங்க, இதானங்க டெண்டரு. அதுல ஒரு மதம் எங்க வந்தது? பார்த்தீங்கன்னா மத்திய அரசுல வந்து 2 பாக்கெட் சிஸ்டம்னு வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டி, அப்புறம் தான் ஃபினான்ஷியல் இது. ஸோ டெக்னிக்கலாக அது ஒரு சில க்ரைட்டீரியா வச்சுருப்பாங்க, இத்தனை வருஷம் இருந்திருக்கணும், இவ்வளோ டேர்ன் ஓவர் இருக்கணும், இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அது குவாலிஃபை ஆச்சுன்னா அதுக்கப்புறமா ஃபினான்ஷியல் பிட், யார் எவ்வளோ கோட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு.
இப்போ நான் அடுத்தது இதில் வந்து ரிலீஜியன்னே ஒன்று கொண்டு வருவாங்களா? இப்போ அந்த பிடபிள்யூடியில் கான்ட்ராக்டில் ஃபேர் ஷேர் ரெப்ரசன்டேஷன்னா என்ன அர்த்தம் எனக்கு சொல்லுங்கள். அப்போ இதுதானே மதவாத அரசியல். இவங்க மற்றவங்களை சொல்லிருக்காங்க, ஈயத்தை பார்த்து இழிச்சு தான் பித்தலை அப்படின்னு, அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க congress.
சார், அதே மாதிரி வந்து அவர் பேசுகிறப்ப இன்னொரு விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி இது குறித்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் பற்றி பேசியிருந்தார். அதில் நிறைய நம்ம பேசியிருக்கோம். பொதுவாக நகை அதை பற்றி எல்லாம் பிரதமர் பேசினதை கூட இவங்க தாலி குறித்தெல்லாம் சர்ச்சையாக்கி பேசினாங்க சார். அதில் வந்து பிஸ்னஸ் செக்டாரை பற்றி ஏதாவது ஒரு லிங்க் பண்ணி அதில் ஏதாவது ஒரு டார்கெட் பண்ணுறாங்களோ congress அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது. அப்படி இருக்கா சார் வாய்ப்பு அதுக்கு?
அதாவதுங்க அவங்க டார்கெட் பண்றாங்களா என்னன்னு தெரியாது. ஆனா இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்ற சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா உள்நாட்டு தொழில் அப்படின்றது சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் போயிடும். வெளிநாட்டு தொழில் நிறுவனங்கள், குறிப்பாக சீன நிறுவனங்கள் இங்கே நுழைவதற்குத்தான் அது வழிவகுக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. முதல்ல இங்கேருந்து ஆரம்பிப்போமா? டெய்லி பஞ்சில் 12,000 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. முதல்ல நீங்கள் எனக்கு ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, ஒத்துப்பீங்களா?
இல்லை அதுக்கு பாசிபிள் தான் இருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சட்டம் போடுங்க.
ஆ சார்.
இன்னும் யார் யாரெல்லாம் 10 லட்சம் 20 லட்சம் வச்சிருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து புடுங்குங்க. எங்களை மாதிரி சின்ன சேனல்கள்லாம் வந்து ஆளுக்கு 5000 சப்ஸ்கிரைபர் கொடுங்க அப்படின்னு சொன்னா சிரிக்க மாட்டீங்க. ஏய் என்ன அப்படியே வா கீழ்ப்பாக்கத்துக்கு கொண்டு போவேன்னு சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. ஒருத்தன் உழைச்சி சம்பாதிச்சு மேலே வரான் அப்படின்னு சொன்னா, அதாவது இங்க மட்டும்தாங்க எல்லாரும் பணக்காரனாகணும் அப்படின்னு கனவு கண்டுன்னுக்கிறோம். ஆனா பணக்காரனை பார்த்தா அவன் திருட்டு பையன், ஆட்டையை போட்டு எப்படிங்க? ஆனா அரசியல்வாதி பத்தி அப்படி சொல்றது இல்லை. அவங்க எவ்வளோ சொத்து வச்சிருந்தாலும் கணக்கில் காமிச்சது கணக்கில் காமிக்காததுன்னு எவ்வளோ கோடிகள் இருந்தாலுமே அவங்க கிட்டேருந்து பிடுங்கணும்னு நம்ம என்னைக்காவது சொல்றோமா? அது ஏன் பிஸ்னஸ் மேன் சொத்து சேர்த்தா மட்டும் அது மாதிரி நம்ம இது பண்றோம்? அப்போ என்ன ஆகும்? நீங்கள் வந்து இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்றது பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க கிட்டே தான் பிடுங்க போறீங்க. அப்போ என்ன ஆகும் நாளடைவில்? இப்போது உலக அளவில் ஒரு நாடு வந்து பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டு கம்பெனிகள் பெருசாக வளரணும். அப்போதான் வெளிநாட்டு கம்பெனிகளோடையும் போட்டி போட முடியும். சரியா? அதாவது மன்மோகன் சிங் அவர்கள் காலத்தில் எக்கனாமிக் லிபரலைசேஷன் அப்படின்னு கொண்டு வந்தப்போ இந்த டூ வீலர் அண்டு கார் வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் இங்கே வந்தாங்க. அப்போ பாம்பே கிளப்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து கண்ட்ரோல் கண்ட்ரோல்னு இது பண்ணி வச்சிட்டீங்க, அது வரைக்கும் நம்ம ரோட்டில் போனது அம்பாசிடரு, அதுக்கப்புறம் அந்த பத்மினியும் பண்ணையாரும்ல பார்த்தோம் இல்லையா, அந்த பத்மினி கார் ஒன்றுங்க, நடுவில் வந்து ஸ்டாண்டர்ட் 2000 அது ஒன்று வந்தது, அப்புறம் கண்டசா கிளாசிக்னு ஒன்று வந்தது. பட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அம்பாசிடர், ஃபியட் இதுதான். ஸோ அப்போ என்ன சொன்னாங்கன்னா, லெவல் பிளேயிங் ஃபீல்டு வேணும், நீங்கள் வந்து வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் இங்கே வந்து பர்மிஷன் கொடுத்துட்றீங்க, அவங்க எத்தனை வருஷமாக இவ்வளோ பெரிய கம்பெனிகள், அவங்களுடைய ப்ரொடக்ஷன்லாம் வந்து லட்சக்கணக்கில் இருக்கும். நாம் வந்து நீங்கள் இவ்வளோ நாளாக லைசன்ஸு கோட்டான்னு வச்சுக்கின்னு இவ்வளோ கார் தான் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருந்தீங்க. அப்போது இவ்வளோ நாளாக நம்ம காலை கட்டி வச்சிருந்த ஒருத்தர் வந்து திடீர்னு காலை அவுத்து விட்டு ஒலிம்பிக்கில் ஓடுன்னு சொன்னால் மற்றவங்களோட ஓட முடியுமா? கொஞ்சம் வார்ம் அப் ஆகணும், ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னப்போ இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, இது லிபரலைசேஷன் வந்தாச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் இன்னைக்கு நாம வந்து மற்ற நாடுகளோட கம்பீட் பண்ணுறோம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா எக்கானமி ஆஃப் ஸ்கேல் வந்து பெரிய கம்பெனியாக இருந்தால் மட்டும்தான் மற்ற பெரிய கம்பெனிகளோட போட்டி போட முடியும். நம்ம தூண்டு கம்பெனி எப்படிங்க முடியும்? இப்போ இந்தியாவுக்குள்ள பார்த்தீங்கன்னா பெப்சி கோலா முதல்ல வந்ததுங்க. அவங்க வரும்போது அவங்களுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருந்தாங்க. அவங்களுடைய இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து 70% நினைக்கிறேன், if my memory serves me right, அதை எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போட்டு வந்தாங்க. பட் கோக்கு வரும்போது அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கோல்ட் ஸ்பாட்டு, தம்ஸ்அப்பு, லிம்கா இதெல்லாம் டாப்பில் இருந்ததுங்க. அதை ஒரு கம்பெனி அப்படியே வாங்கிட்டாங்க. சின்ன சின்ன கம்பெனிகள் மாவட்ட அளவில் எத்தனை இருந்தது தெரியுமா? தஞ்சாவூர் திருவாரூர் ஏரியாவில் சில்வர் கப்புன்னு ஒன்று இருந்தது. மதுரையில் வந்து மாப்பிள்ளை விநாயகர் கூல்ட்ரிங்க்ஸ்னு ஒன்று இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளிமார்க் அப்படின்லாம் இருந்ததுங்க. ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. காரணம் என்ன? அவங்கெல்லாம் வந்து பெரிய கம்பெனிகள், அவங்களோட இந்த சின்ன சின்ன கம்பெனிகளால் போட்டி போட முடியல.
போட்டி போடும்.
ஸோ அப்போ நீங்கள் வந்து இருக்கிற பிஸ்னஸ் மேன் கிட்ட எல்லாம் புடுங்கிட்டா அவனால் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாது, ஃபர்தராக வேற கம்பெனிகள் ஆரம்பிக்க முடியாது. அப்போ இந்த சின்ன கம்பெனிகள் என்ன ஆகும்? பெரிய கம்பெனிகளோட போட்டி போட முடியாம இழுத்து மூடிடுவாங்க. அந்த பெரிய கம்பெனிகள்ன்றது யாரு? வெளிநாட்டிலிருந்து வருகின்ற கம்பெனிகள். ஏற்கனவே ஒப்பந்தம் வேற போட்டதா சொல்லிக்கிறாங்க. அப்போ சீன கம்பெனிகள்லாம் இங்கே வந்துச்சுன்னு சொன்னா, excuse me, what is the procedure to change the country அப்படின்னு எல்லாரும் போக முடியுமா? இதை பத்தி யாரும் யோசிச்சதாவே தெரியல. அது ராகுல் காந்தி அவர்கள் யோசிக்க மாட்டாரு, அவர் யோசிப்பாருன்னு நினைச்சா நாம தான் பைத்தியக்காரன். மற்றவங்களும் அதை யோசிக்கணும். இந்த மாதிரி பேசிட்டு போறாரு, இதுக்கெல்லாம் ஏதாவது அர்த்தம் இருக்குதா? இதனுடைய விளைவு எவ்வளோ விபரீதமா போக போகுது? யாரும் இதெல்லாம் வந்து ரியலைஸ் பண்ணதாவே எனக்கு தெரியல பிரபாகர்.
ஒரு பக்கம் இந்த விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புன்னு இந்த 3 கட்ட தேர்தலுக்கு பின்ன ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. நிறைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்து முடிந்திருக்கிற அந்த 233 தொகுதிகள் நினைக்கிறேன், அதுல கிட்டத்தட்ட வந்து இண்டி கூட்டணி 180 இடங்களுக்கு வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லுதுன்னு பேசுறாங்க சார். அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஏன் ஏதாவது 233?
ஆமா சார்,
சரி, அதுல 300 தொகுதி இப்பயே ஜெயிச்சோன்னு கூட சொல்லிக்க வேண்டியது தானே.
இன்னொரு எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் சொல்லிக்கலாம்.
போனுங்க, என்ன அப்பா அண்ணன் கிட்டே தானே கேட்குற, அம்மா கறி கஞ்சி வாங்கி கொடுக்க வேணாமா?
கேளு, யார்கிட்ட கேட்குற அண்ணன்
அவ்வளவுதான் சொல்றத சொல்றீங்க. அது என்னப்பா 180, ஒரு 300ன்னே சொல்லிட்டு போவாங்களேன். கேட்டா அது மூன்றரை கட்டத்துக்கும் சேர்த்து நாங்க கணக்கு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு போவாங்க. அதாவது மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லலாம், ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கும்போது வந்து அது வேலைக்கு ஆகாது. ஒரு ஓவர் அப்படின்றது டேர்ன் ஆயிடும். அடுத்தது இந்த மாதிரியான தேர்தலுக்கு பிந்திய கருத்து கணிப்பு அப்படின்றத வெளியிடுவதும் வந்து சட்டப்படி குற்றம். அதனால அதை பத்தி பேசுறது அப்படின்றதே வந்து தப்பு. அது ஆளாளுக்கு சொல்லிக்கலாங்க, ஆமா எனக்கு ரகசிய தகவல் கிடைச்சது, வெளில யாருக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு தனியாக கூட்டின்னு போய் சொல்லிக்கலாம். பொது வெளியில இதெல்லாம் சொன்னா
இன்னும் ஒரு சில நிர்வாகிகள்லாம் பிரதமர் அவர் வந்து பதட்டமாயிட்டாரு, இந்த 3 கட்ட தேர்தலுக்கு பிறகு கொஞ்சம் பதட்டமாயிட்டார், அவர் பேச்சில் வந்து பதட்டம் தெரியுது, தமிழகத்தை பார்த்து அஞ்சுகிறார் அப்படின்லாம் பேசுறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா சார்?
தமிழகத்துல எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, அப்புறம் என்ன தமிழகத்தை பார்த்து அஞ்சுவது?
இல்லை, அதனாலதான் நீங்க வந்து congress கூட்டணியிலிருந்து விலகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாராம் பிரதமர். ஏன்னா அந்த பதட்டம் வந்துருச்சு பிரதமருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறாங்க.
அவரு இல்ல எதுக்காக அந்த கேள்வியை வச்சாருன்னு பார்க்கணும். ஆப்பிரிக்கர்களை மாதிரி இருக்கின்றார்கள், அதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க. நீங்க வந்து ஜெயின் செக்கில் போட்டுனுக்கிறீங்க. ஏங்க எதுக்குமே டென்ஷன் ஆகாம இருக்கிறதுக்கு எல்லாமே ராகுல் காந்தி மாதிரி இருக்க முடியுமா? அமைதியில தோத்தா கூட ஒரு பாட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருப்பாரு. I appreciate.
அடுத்த முறை வந்துக்கலாம், அடுத்த 5 வருஷம் கழிச்சு வந்துக்கலாம்.
என்னைக்கும் வர முடியாதுன்னு தெரியும். அதாவதுங்க இப்ப ரேபரேலியில போய் போட்டிடுறாரு இல்லையா அபிஷேக் மனு சிங்வி, இன்னும் congress ல தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரு வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன சொல்றாரு, எல்லாரும் ஏன் இவர் அமைதியை விட்டுட்டு ரேபரேலி போனார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்மிருதி இரானிக்கு அந்த அச்சீவ்மெண்ட்டை கொடுக்காம நாங்க தடுத்துட்டோம் பார்த்தீங்களா அப்படின்றாரு. அதான் புரியுதா உங்களுக்கு? அதாவது ஸ்மிருதி இரானுடைய அச்சீவ்மெண்ட் என்னது? 2019 ராகுல் காந்தியை தோக்கடிச்சாங்க. இந்த எலெக்ஷன்ல அவங்களுக்கு அந்த அச்சீவ்மெண்ட்டை கொடுக்காம பண்ணிட்டோம்னா அப்ப ராகுல் காந்தி நின்றுந்தாருன்னா தோத்து போயிருப்பாரு, இவங்க அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அதை நாங்க தடுத்து நிறுத்திட்டோம் அப்படின்னா அப்ப ராகுல் காந்தி தோத்து போயிடுவாரு, இவரே ஒத்துக்கிறாரு.
தோல்வி முன்கூட்டியே தானே அறிவிச்ச மாதிரி ஆயிடுச்சு தோல்வியை.
இது எப்படி இருக்கு? இந்த மாதிரி தான் முட்டு குத்துனுக்குறாங்க எல்லாரும். இதுல தான் நான் சொன்னேன், என்ன 200 183னா 300 சொல்லிட்டு போங்களேன் அப்படின்னு எடுத்துக்கங்க.
எக்ஸ்ட்ரா கூட இன்னும் 4 சேர்த்து சொல்லிக்கலாம் சார்.
ஏன் ஒட்டு மொத்தமா நாங்க 7 கட்டமும் முடிஞ்ச பிறகு 674 தொகுதிகளில் ஜெயிப்போம்னு கூட சொல்லிட்டு போங்க.
சார், நிறைய வேலைகள் உங்களுக்கு இருக்கும். அந்த வேலைகளுக்கு இடையில நம்முடைய ஜாம்பவான் அரங்கிற்கு வந்து நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு ஜாம்பவான் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி பிரபாகர்.
நன்றி சார்.